الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم، يرفع الله الذين آمنوا منكم والذين أوتوا العلم درجات، صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم طلب العلم فريضة على كل مسلم، أو كما قال عليه الصلاة والسلام. புகழும் புகழ்ச்சியும் ஏகேவனாகிய அல்லாஹ் ஒருவன் மீது உண்டாகட்டுமாக. சலாம் என்ற கருணையும் சாந்தி என்ற ஈடேற்றமும் நமது கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய அடிச்சுவடுகளை அப்படியே பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நாதாக்கள், சுகதாக்கள், குறிப்பாக கண்ணியமிகு மஜ்லிஸில் அமைந்திருக்கும் அனைவரும் மீதும் அல்லாஹ்வின் சலாமும் சாந்தியும் என்றென்றும் வற்றாத நிலவரமாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, தலபுல் இல்மி ஃபதீலத்துன் அலா குல்லி முஸ்லிம், ஒவ்வொரு முஸ்லிமின் மீதும் இல்மை கற்பது, இல்மை கற்றுக்கொள்வது ஒவ்வொரு முஸ்லிம் மீதும் கடமை என்பதாக நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டிய ஹதீஸின் நோக்கத்தை பற்றி இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களிடத்தில் ஒரு மனிதர் கேட்கும் பொழுது, ஓ இமாம் அவர்களே, இல்மை எவ்வாறு கற்க வேண்டும், இல்மை எவ்வாறு தேட வேண்டும், அந்த இல்மை கற்பதற்காக அந்த இல்முடைய தேடல் ஒரு மனிதனிடத்தில், ஒவ்வொரு முஸ்லிமிடத்தில் எந்த அளவுக்கு இருக்க வேண்டும் என்பதாக கேட்கும் பொழுது இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர் சொல்வார்கள், ஒரு தாய் தன்னுடைய குழந்தையை பெற்றெடுத்து அந்த குழந்தை காணாமல் போய்விட்டால் அந்த குழந்தையை அந்த தாய் எவ்வாறு அலைந்து திரிந்து கஷ்டப்பட்டு தேடுவார்களோ அந்த அளவிற்கு ஒவ்வொரு முஸ்லிம்களும் இந்த இல்மை தேட வேண்டும். ஒரு பெற்றெடுத்த தாய் தன்னுடைய குழந்தை காணாமல் போய்விட்டால் எந்த அளவிற்கு அதை தேடக்கூடிய விஷயத்தில் ஈடுபடுவார்களோ அந்த அளவிற்கு இல்மை ஒவ்வொரு முஸ்லிமும் தேட வேண்டும் என்பதாக இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறி காட்டினார். இந்த இல்மினுடைய மஜ்லிஸ் என்பது முதல் முதலாக ஆலமே அர்வாஹிலிருந்து தோன்றியது. அல்லாஹ் முதலில் இந்த இல்மை பற்றி அறிமுகப்படுத்தும் பொழுது கல்லமல்லாஹு அயானா, முதல் முதலாக தன்னை அந்த ரூஹுகளுக்கு தன்னை காட்டுகிறான். இந்த இல்மை கொடுப்பதற்கு முன்பாக அனைத்து ரூஹுகளுக்கும் தன்னை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா காட்டுகிறான். பிறகு அல்லாஹ்வின் மீது அன்பு என்பது அந்த ரூஹுகளுக்கு ஏற்படுகிறது. இதன் அடிப்படையில் அந்த அல்லாஹ்வினுடைய அன்பு அந்த அல்லாஹ்வினுடைய ரூஹுக்கு ஏற்பட்ட பிறகு அந்த இஷ்க், அந்த பிரியம் ஏற்படுகிறது. இந்த இஷ்கிலிருந்து தான் இந்த இல்மு என்பது பெறப்படுகிறது என்பதாக நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறி காட்டினார்கள்.
அப்பொழுது அந்த இல்முகளுக்கு, அந்த ரூஹுகளுக்கு அன்னைக்கு ஆலமே அருவாஹில் நாம் எல்லாம் ஒன்று கூடியிருந்தோம். அப்பொழுது அல்லாஹ் தன்னை காட்டி, தன்னுடைய அன்பை காட்டி கேட்கிறான், அலஸ்து பிரப்பிக்கும் ஹாதா என்பதாக கேட்கும் பொழுது, உங்களுடைய இறைவன் யார் என்பதாக கேட்கும் பொழுது யாரும் பதில் சொல்லவில்லை, யாருமே பதில் சொல்லவில்லை. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதலாவதாக பதில் கூறினார்கள், பலா யா ரப்பி என்பதாக பதில் கூறினார்கள். அப்பொழுது இல்முனுடைய ஆரம்பம் எங்கிருந்து துவங்கிறது என்று சொன்னால் அது ஆலமே அர்வாஹிலிருந்து துவங்கிறது. அந்த இல்மை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா, இல்மு என்பது வெறுமனே ஒரு இல்மை கற்பது இல்ம அல்ல, அந்த இல்மை நாம் இஷ்கிலிருந்து கற்க வேண்டும். ஒரு இல்மு என்பது இஷ்கிலிருந்து தொடங்கி அலுமத்தை கொண்டு ஆரம்பமாக வேண்டும் என்பதாக கூறினார்கள். ஏனென்று சொன்னால் இல்மு என்பது யார் வேண்டாலும் கற்கலாம். ஷைத்தானுக்கும் இல்மு இருந்தது, ஷைத்தானும் அதிகமான இல்மை கற்றிருந்தான். ஆனால் அவன் இஷ்கோடு அந்த இல்மை கற்கவில்லை, ஒரு ஆசையோடு பிரியத்தோடு கற்கவில்லை. அப்பொழுது இல்மு என்பது இஷ்குடன் கற்க வேண்டும், இஷ்கிலிருந்து இல்மு பெறப்பட வேண்டும். இஷ்கு என்பது வெறுமனே நாம் இல்மை ஏதோ ஏனோ தானம் என்று கற்றுக்கொண்டோம் என்று சொன்னால் அந்த இல்மு நமக்கு பயனளிக்காது. சைத்தானுக்கு எப்படி அந்த இல்மு பயனளிக்கவில்லையோ, அதனுடைய முழு இல்மும் இந்த தீனுக்கு பாதமாக அமைந்து விட்டதோ, அதே போன்று அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், நம்முடைய இல்மு ஆகிவிடக்கூடாது. இன்னைக்கு பார்க்கலாம், எத்தனையோ நபர்கள் இல்மு இருக்கிறது, ஆனால் அந்த இல்மை புரோஜனம் தரக்கூடிய விஷயத்தில் இல்லை. அவருடைய இல்மு என்பது இஷ்குடன் பிரியத்தும் இல்லை என்பதாக நாம் பார்க்கலாம். அப்போ இல்மு என்பது இஷ்குடன் வர வேண்டும் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அடுத்தபடியாக அந்த இல்மு என்பது எவ்வாறு இருக்க வேண்டும் என்று சொன்னால் முழுக்க முழுக்க இஷ்கு நிறைந்ததாக இருக்க வேண்டும், அதபு நிறைந்ததாக இருக்க வேண்டும். அதாவது அம்ரா அதபா என்று சொன்னால் முதல்ல இல்மு நம்ம கற்கணும்னா இஷ்கு வேணும், இஷ்குக்கு பிறகு அடுத்த அதவு வேணும். ஒரு முறை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு மத்தியில இதை பத்தி அதிகமாக பேசிக் கொண்டிருந்தாங்க. ஒரு சமயத்துல நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடுமையான சக்கராத்துடைய நிலை ஏற்பட்டு விட்டது. அந்த நேரத்தில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மெஹ்ராபுக்கு வரவில்லை. ஹஜ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க மெஹ்ராப்ல போய் நின்னுட்டாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க மெஹ்ராப்ல நின்னுட்டாங்க. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பின்னாடி வந்துட்டாங்க. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபி அவர்கள் அபூபக்கரை தொடல. ஆனா அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு, பின்னாடி நாயகம் வந்துட்டாங்க, நம்மள தொட்ட மாதிரி இருந்துச்சு என்பதாக விளங்கி அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு பின்னாடி வராங்க. நாயகம் வந்துட்ட காரணத்தினால தொழுகை நடந்துட்டு இருக்குது. அபூபக்கர் பின்னாடி வராங்க, நாயகம் தள்ளுறாங்க, இல்ல இல்ல நீ வராதீங்க, முன்னாடியே இருங்க என்பதாக நாயகம் தள்ளுறாங்க. மறுபடியும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு பின்னாடி வராங்க, மறுபடியும் நாயகம் தள்ளுறாங்க.
நாயகத்தினுடைய அம்ரு, நாயகத்தினுடைய கட்டளை நீங்கள் தொழுக வையுங்கள் என்பதாக. ஆனால் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க நாயகத்தினுடைய அந்த கட்டளையை மீறி வெளியே வந்துடுறாங்க. வேற வழி இல்லாம நபி அவர்கள் மெஹராபுக்கு போய் தொழுகிறாங்க. தொழுகையை முடித்த பிறகு நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, ஓ அபூபக்கரே, நான் தான் உனக்கு கட்டளை இடுகிறேனே, நீ ஏன் அதை நிறைவேற்றவில்லை? நாம் இங்கே யோசிக்க வேண்டும். இங்கு அந்த இல்ம் என்பது நபியினுடைய அம்ரு இருக்கிறது, கட்டளை இருக்கிறது, ஆனா அதே நேரத்தில் அதப் இருக்கிறது. ஒரு நாயகம், ஒரு நபி, நபிக்கு முன்னால் நாம் செல்வதா என்ற அந்த ஒரு அதவு, அந்த ஒரு ஒழுக்கத்தின் காரணமாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்பாக நான் சென்று விடக்கூடாது, அந்த அளவுக்கு உயர்ந்தவன் நான் இல்லை என்பதாக அந்த அதபு, அவர்கள் கற்ற அந்த கல்வி, அந்த அதவின் காரணமாக, அந்த ஒழுக்கத்தின் காரணமாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த இடத்தில் அபூபக்கர் ரலியல்லாஹு செல்லவில்லை, பின்னாடி வந்து விட்டார்கள். அப்பொழுது இல்மு என்பது அது இஷ்குடன் சேர்ந்த அதவும் இருக்க வேண்டும். ஏன் என்று சொல்றேன்னா, இன்னைக்கு நாம அதிகமான இல்முகள் கற்றிருக்கோம். அந்த இல்மு இஷ்குடன் நிறைந்த இல்மாக இருக்க வேண்டும், ஒரு ஒழுக்கம் நிறைந்த இல்மாக இருக்க வேண்டும். அதற்கு மாறாக ஷைத்தானுடைய இல்மை விட்டு அல்லாஹ்விடத்தில் நாம் அதிகமாக துஆ கேட்க வேண்டும். ஏனென்று சொன்னால், இன்னைக்கு எத்தனையோ நபர்கள் அந்த இல்மை தவறான முறையில் பயன்படுத்தக்கூடிய சூழ்நிலையை பார்க்கலாம். இன்னைக்கு இன்டர்நெட் வளர்ந்த காலகட்டத்துல தன்னிடத்துல இல்மு இருக்கு என்பதாக சில பேர் அந்த இல்முடைய முக்கியத்துவம், ஒரு பெண்ணினுடைய முக்கியத்துவம், ஒரு பெண் எந்த அளவுக்கு இருக்க வேண்டும் என்ற முக்கியத்துவத்தை இழந்து இன்னைக்கு இன்டர்நெட்ல முழுகி என்ற இல்மு இருக்கு என்பதாக பலவிதமான செயல்களை செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. அதை விட்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை பாதுகாக்கணும். அப்படியாப்பட்ட இல்மை விட்டு நாம பாதுகாக்கணும். இப்படியாப்பட்ட இல்மிலிருந்து பாதுகாப்பு தருவதற்காக ஒவ்வொரு நாளும் அல்லாஹ்விடத்துல நாம் துஆ கேட்டுக்கொண்டே இருக்கணும். அதனால தான் முன்னாடி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இல்முக்காக அதிகமாக துஆ செய்யக்கூடியவர்களாக இருந்தாங்க. அவருடைய சஹாபாக்களுக்கு இந்த இல்மை பற்றி அதிகமாக துஆ கேட்க சொல்லி ஆர்வம் ஊட்டினாங்க. அப்படியாப்பட்ட இல்மை நாம் பெறக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். எந்த அளவுக்குனா, நம்முடைய மூதாதையர்கள் எந்த அளவிற்கு நம்முடைய இந்த இல்மை கற்றாங்க, இந்த இல்முக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்க என்பதை நாம் விளங்கணும். இன்னைக்கு பார்க்கலாம், இன்னைக்கு இருக்கக்கூடிய நாம் பேசக்கூடிய அனைத்து வலிமார்களும் அனைத்து சுகதாக்களும் அனைவருடைய இல்மு என்பது அவருடைய தாயிடத்திலிருந்து தான் பெறப்பட்டுச்சு. அவங்களுடைய தாய் சரியான முறையில் அவர்கள் வளர்த்ததன் காரணமாகத்தான் இன்னைக்கு இஸ்லாம் இந்த அளவுக்கு வளர்ந்துருக்குன்னா, அதுக்கு அந்த தாய் செய்த உபதேசங்கள், அவர்கள் தாய் செய்த தியாகங்கள், அப்படியாப்பட்ட தாய்மார்களாக நாம உருவெடுக்கணும். நாளைக்கு நாம என்ன தாய்மார்களாக ஆக போறோம்? அப்போ நாம் எந்த அளவுக்கு நம்முடைய பிள்ளைகளை பெற்றெடுக்க வேண்டும், எந்த அளவிற்கு நாம் முன்மாதிரியாக இருக்க வேண்டும் என்பதை நாம் விளங்கணும். ஏன்னு சொன்னா, இன்னைக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல சொல்லும் பொழுது உங்களுடைய பிள்ளைகள் உங்களுக்கு மிகப்பெரிய ஆபத்தான முறையில் வருவார்கள் என்பதாக குர்ஆன்ல சொல்றான். உங்களுக்கு மிகப்பெரிய முசீபத்து உங்க பிள்ளையிடத்திலிருந்து இருக்குதுன்னு சொல்றான். குழந்தைய சில இடங்கள்ல உங்களுக்கு செல்வம் அது அபிவிருத்தி என்பதாக சொல்லக்கூடிய அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதே குழந்தை உங்களுக்கு மிகப்பெரிய முசீபத் என்பதாக சொல்றான். காரணம், அந்த குழந்தையை பெற்றிருக்கக்கூடிய அந்த ஒரு தன்மை, அதனுடைய பக்குவம் உங்களுக்கு தான் இருக்குது. அந்த குழந்தை ஷைத்தானத்துடைய குழந்தையா, அந்த குழந்தை ஆலிமத்துடைய குழந்தையா என்பதாக அது தீர்மானிக்கக்கூடிய விஷயம் தாய்மாரிடத்தில் தான் இருக்குது. நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த முழு உலகத்தில் வாழக்கூடிய அனைத்து மனிதனுடைய தக்தீர்கள் அனைத்தும் எழுதப்பட்டு விட்டது. ஆனால் அந்த தக்தீரை மாற்றக்கூடிய சக்தி துஆக்கு இருக்குது. அந்த துஆவிலேயே மிக உயர்ந்த துஆ, துஆவினுடைய பவரில் முதலிடத்தில் இருப்பது யார் என்று சொன்னால் தாய்மார்கள் என்பதாக நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஒரு பெண்ணுடைய துஆ இருக்குது, அது எந்த அளவுக்கு என்று சொன்னா அதுக்கு உதாரணம் இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி வாழ்க்கையை எடுத்து பார்க்கலாம். அவர்கள் தாய் செய்த துஆ, அந்த துஆவின் காரணமாக இன்னைக்கு இவ்வளவு பெரிய ஹதீஸ் கிதாபுகள் நமக்கு கிடைச்சிருக்குன்னா அதுக்கு முக்கிய காரணம் அவருடைய தாய் தான். அதே போன்று நாம் எத்தனை வலிமார்களையும் எத்தனை சுகதாக்களையும் எத்தனை வலிமார்களை எடுத்துக்கொண்டாலும் சரி, அவர்களுடைய அனைவருடைய பின்புலத்தில் தாய் தான் இருப்பாங்க. இமாம் அபு ஹனிஃபா அவங்களுடைய வாழ்க்கை வரலாறு நாம் எடுத்து பார்த்தோம் என்று சொன்னா அவருடைய தாய் எந்த அளவிற்கு பேருதாங்க என்பதாக நாம் அவர்களை போன்று நாம் வாழ வேண்டும் என்பதாக உறுதி கொள்ள வேண்டும். ஒரு முறை இமாம் அபு ஹனிஃபா அவருடைய தந்தை ஒரு வழியாக நடந்து கொண்டு சென்று கொண்டிருக்கிற நேரத்துல கடுமையான பசியின் காரணமாக வேற வழி இல்லாம ஒரு தோட்டத்துல கிடந்த ஒரு பழத்தை எடுத்து சாப்பிடுறாங்க. அந்த காலகட்டத்துல இந்த பேணுதல் என்பது உச்சக்கட்டத்தில் இருந்த காலகட்டம். மிகவும் பேணுதல் என்ன மிக உச்சக்கட்டத்துல அந்த பேணுதலை அவங்க கடைபிடிப்பாங்க. அப்படியாப்பட்ட சூழ்நிலையில இமாம் அபு ஹனிஃபாவுடைய தந்தை அவங்க அந்த பழத்தை சாப்பிடுறாங்க. சாப்பிட்டு முடிச்ச பிறகுதான் தெரியுது இது ஹலாலா ஹராமா தெரியலையே, இது ஹலாலா ஹராமா தெரியலையே என்பதாக உணர்ந்து இமாம் அவருடைய தந்தை அந்த தோட்டக்காரத்துல அந்த தோட்ட உரிமையாளர் போறாங்க. போய் இந்த மாதிரி நான் சரியான பசியில உங்களுடைய அனுமதி இல்லாம இந்த பழத்தை எடுத்து சாப்பிட்டுட்டேன், எனக்கு இதுக்கு ஹலால் ஆக்கி கொடுங்க, எனக்கு இஜாசத்து கொடுங்க, இந்த பழத்தை எனக்கு ஹலால் ஆக்கி கொடுங்கன்னு கேட்கிறாங்க. பொதுவா சட்டம் என்னவென்று சொன்னால், கீழே கிடக்கக்கூடிய பொருளை, அதாவது தோட்டத்திலேயோ எங்கேயோ ஒரு பொருள் கீழே கிடக்குது, ஒரு ரிசுக்கு ஒரு பழமோ ஏதோ ஒரு சாப்பிடக்கூடிய உணவுகள் கீழே கிடந்தால் அது நமக்குரியது, அதை நாம் எடுத்து சாப்பிடலாம். ஒரு மரத்துல இருக்குதுன்னா அதைத்தான் பிச்சு சாப்பிடக்கூடாது. சில பேர் இப்படி சொல்றாங்க, மரத்துல உள்ளதையும் பிச்சு சாப்பிடலாம், அதை சுருட்டிட்டு எடுத்துட்டு வரதான் கூடாதுன்னு சொல்றாங்க. அப்போ அந்த பழம் கீழே விழுந்த பழத்தை அது ஹராமா ஆகிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஏன்னா அல்லாஹ்வுடைய ரிசுக்கு அது. இருந்தாலும் பேருதல் உச்சக்கட்டத்தில் இருந்த காரணத்தினால இதன் காரணமாக நாளைக்கு நமக்கு ஹராம் உள்ள போயிடக்கூடாது என்பதை அந்த அவருடைய தந்தையினுடைய அவருடைய அந்த உள்ளச்சம் அவரிடத்துல சென்றது, எனக்கு ஹலாலாக்கி கொடுன்னு கேட்டாங்க. ஆனா அந்த உரிமையாளர், இல்ல முடியாது, நான் உனக்கு இத ஹலாலாக ஆக்க மாட்டேன், நான் உனக்கு இதை ஹலாலாக ஆக்குன்னா ரெண்டு ரிவாயத்துல வருது. ஒரு ரிவாயத்துல அவங்க சில நாட்கள் அங்க வேலை செஞ்சாங்கன்னு வருது. இன்னும் சில நாட்கள் அவங்க சில சர்த்துக்களை வச்சாங்க, வேலை செஞ்சு சில சர்த்துக்களை வச்சாங்க. என்ன ஷரத்து வச்சாங்க அப்படின்னா, என்னிடத்துல ஒரு பெண் இருக்குது, என்னுடைய மகள் இருக்கிறாங்க, அவங்களை திருமணம் செஞ்சுக்கணும். ஆனா அந்த பெண்மணி எப்படியாப்பட்ட பெண்மணி என்று சொன்னால், அவங்களுக்கு காது கேட்காது, அவர்களுக்கு கண் பார்வை கிடையாது, குருடு, அவங்க ஊமை, பேச முடியாது. இந்த நிலையில இருக்கக்கூடிய என்னுடைய அந்த பெண்ணை நீ திருமணம் செய்து கொள்ளணும். ஒரு பழத்தை சாப்பிட்டதுக்கு, நம்ம எல்லாம் இருந்தா அந்த பழத்தை சாப்பிட்டதுக்கு அனுமதி கேட்க மாட்டோம். ஆனா அவங்க பேருந்து உச்சக்கட்டத்தில் இருந்த காலகட்டத்தின் காரணமாக அந்த இப்படியாப்பட்ட நிலையில் உள்ள அந்த பெண்ணை சரி ஓகேன்னு சொல்லிடுறாங்க. இப்போ திருமணம் ஆகி முடிஞ்சிருது. திருமணத்துக்கு பிறகு அந்த பெண் தன்னுடைய கணவரிடத்துல வரும்பொழுது, இமாம் அபு ஹனீஃபாவுடைய தந்தையிடத்துல வரும்பொழுது அவங்க சலாம் சொல்றாங்க. உங்களுக்கு ஒரே ஆச்சரியம், இவங்களை பாக்குறாங்க, இவங்க சொல்லக்கூடிய பதில் சலாமுக்கு அவங்க காது கொடுத்து கேட்கறாங்க. இதை பார்த்த உடனே ஒரே ஆச்சரியம். உடனே அவங்க கேட்கறாங்க, வெளியே வந்துடுறாங்க. வெளியே வந்து தன்னுடைய மாமனார் இடத்துல கேட்கறாங்க, உங்களுக்கு நீங்க கண்ணு தெரியாதுன்னு சொன்னீங்களே, அவங்க பேசுறாங்க, பாக்குறாங்க, உங்களுக்கு காது கேட்குன்னு சொல்லும் பொழுது அந்த பெண்மணி சொன்னாங்க, என்னுடைய தந்தை சொன்னது உண்மைதான், என்னுடைய பார்வை அந்நிய ஆண்களுடைய பார்வையை விட்டு என்னுடைய கண் குருடு, நான் எந்த ஒரு அந்நிய ஆண்களையும் பார்த்தது கிடையாது, எந்த ஒரு ஆபாசமான பார்வையும் என் கண்ணில் பட்டது கிடையாது, அந்த விஷயத்தில் கண் குருடு. என்னுடைய வாய் ஊமை என்பது நான் எந்த ஒரு வீணான பேச்சுக்களும் பேசுறது கிடையாது, எந்த ஒரு புறம் பேசக்கூடிய செயலில் ஈடுபடுறது கிடையாது, அந்த விஷயத்தினுடைய வாய் ஊமை. என்னுடைய காது சவுடு என்பது எந்த ஒரு ஆபாசமான விஷயங்களும் என்னுடைய காது கேட்டது கிடையாது, தேவையில்லாத விஷயங்கள் என்னுடைய காது கேட்டது கிடையாது, அந்த விஷயத்தினுடைய காது குருடு என்பதாக சொன்னாங்க. இப்படியாப்பட்ட பெண்கள், இப்படியாப்பட்ட பெண்ணுக்கும் இப்படியாப்பட்ட இவ்வளோ இப்படியாப்பட்ட தந்தைக்கு பிறந்தவர்கள் தான் அது அபு ஹனிஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க. இப்படியாப்பட்ட பிள்ளைகளை நாம் உருவாக்க வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய நடத்தைகள், நம்முடைய பழக்க வழக்கங்கள், நம்முடைய பேணுதல்கள் இந்த அளவிற்கு இருக்க வேண்டும். ஒவ்வொரு பெண்களை நாம் உதாரணமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்படியாப்பட்ட பாக்கியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. இன்னும் இந்த இல்முடைய மகத்துவம், இந்த இல்முடைய முக்கியத்துவம், இந்த இல்மை நாம் எவ்வாறு பயன்படுத்த வேண்டும் என்பதாக மிக தெளிவான முறையில் பேசுவதற்காக வேண்டி அதுக்கு அவங்க வந்திருக்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு முன்னால் பேசுவாங்க.